தாயும் மகனும் ஒரே நேரத்தில் வெட்டி கொலை. வாக்குவாதத்தால் நடந்த பயங்கரம். இலங்கையில் அதிகரிக்கும் வாழ்வெட்டு கலாச்சாரம், பறிபோகும் அப்பாவி உயிர்கள். நடந்தது என்ன? வாருங்கள் காணொளியில் விரிவாக பார்க்கலாம். குற்றம், இது சமூகத்தின் பார்வை. இலங்கையில் அண்மைய காலமாக வாழ்வெட்டு கலாச்சாரம் தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. வீதிகள், வீடுகள் என்று எங்கு பார்த்தாலும் காணுமிடமெல்லாம் பழிதீர்க்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அரசாங்கம் கண்மூடி தூங்குகிறதா என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் தற்போது எழுந்துள்ளது. இவ்வாறே காலி கரந்தெனிய போலீஸ் பிரிவின் கபுலகொட பகுதியில் தாயும் மகனும் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாயும் மகனும் வீட்டிற்குள் இருந்தபோது இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்தில் 75 வயதுடைய பெண் ஒருவரும் 25 வயதுடைய ஆணுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதே நேரம் குறித்த இளைஞன் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லும் முச்சக்கர வண்டி சாரதி என்றும் தெரிவிக்கப்படுகிறது. சடலங்கள் எல்பிட்டிய வைத்தியசாலை பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் 43 வயது நபர் கொலை செய்யப்பட்டவர்களின் வீட்டிற்கு அருகிலுள்ள ஒரு வீட்டில் வசிப்பவர் என தெரிய வருகிறது. எனினும் கொலைக்கான காரணம் இன்னும் தெரிய வரவில்லை என போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரை கைது செய்வதற்காக கரந்தெனிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மோதலாக மாறியதில் குடும்பஸ்தர் ஒருவர் பலியாகியுள்ளார். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மருதமுனை 65 மீட்டர் வீட்டு திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் 2 பிள்ளைகளின் தந்தையான 29 வயதுடைய அலாவுதீன் ரிஷாத் என்ற குடும்பஸ்தர் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த மோதலில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவருக்கும் அவருடைய முன்வீட்டில் வசித்து வந்த நபருக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் பின்னர் மோதலாக மாறியதில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குறித்த குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இந்த சம்பவம் தொடர்பாக அம்பாறை மாவட்ட விசேட தடயவியல் போலீசார் ஸ்தலத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஒரு பக்கம் கொலை சம்பவங்கள் நாட்டில் அதிகரிப்பதனால் இவ்வாறான சம்பவங்களுக்கு அரசாங்கம் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகிறதோ தெரியவில்லை.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.